M A H B பங்குகள் வெளிநாட்டு நிறுவனங்களிடம் விற்கப்படவில்லை, பிரதமர் விளக்கம். இருபதாவது முறையாக நடைபெறும் அமெரிக்கா காட் டேலண்ட் நிகழ்ச்சிக்கு சிராஸ் சிலம்ப சகோதரர்கள் தேர்வு. போர்ட் டிக்சனில் மனைவியை சரமாரியாக தாக்கிய ஆடவன் நீதிமன்றத்தில் குற்றத்தை மறுத்தான். I S பயங்கரவாத பொருட்கள் வைத்திருந்தது, அக்கும்பலுக்கு ஆதரவு வழங்கியது தொடர்பில் தம்பதியர் உட்பட மூவர் மீது குற்றச்சாட்டு. ஈப்போவில் தாயை கொன்றதாக ஆடவனுக்கு எதிராக குற்றச்சாட்டு.
மலேசியா ஏர்போர்ட் ஹோல்டிங்ஸ் பங்குகள் சில தரப்பினர் குற்றம் சாட்டி வருவதைப் போல் வெளிநாட்டு நிறுவனங்களிடம் விற்கப்படவில்லை. மாறாக எம்ஏஎச்பியில் கசானா நேஷனல் நிறுவனமும் இபிஎஃப் ஊழியர் சேமநிதி வாரியமும் வைத்திருக்கும் நாற்பத்தி ஓரு விழுக்காட்டு பங்குகள் எழுபது விழுக்காடாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெளிவுபடுத்தினார். எம்ஏஎச்பியின் எஞ்சிய முப்பது விழுக்காட்டு பங்குகள் ஜிஐபி மற்றும் அபுதாபி இன்வெஸ்ட்மெண்ட் வசம் இருப்பதை நிதி அமைச்சருமான அன்வார் சுட்டிக்காட்டினார். மலேசிய விமான நிலையங்களை விற்கும் ஒப்பந்தம் எதையும் அரசாங்கம் செய்யவில்லை. எம்ஏஎச்பி என்பது மலேசிய விமான நிலையங்களை நிர்வகிக்கும் ஒரு நிறுவனமாகும். அதனால் உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்க வேண்டாம் என அவர் கேட்டுக்கொண்டார். எம்ஏஎச்பி பங்குகள் விற்பனை தொடர்பில் மக்களவைக் கூட்டத்தில் இன்று முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு பிரதமர் இவ்வாறு பதிலளித்தார்.
Kerana berbangkit soal konsortium M A H B yang dimiliki sekitar empat puluh satu peratus oleh Khazanah dan K W S P mengizinkan syarikat asing, khususnya G I P, untuk memiliki bersama Abu Dhabi Investment Authority, bukan G I P, G I P dan ADIA memiliki tiga puluh peratus. Kita nak jelaskan ini dulu seperti mana yang dibangkitkan. Pertama, dengan perubahan ini, pemilikan Khazanah dan K W S P meningkat dari empat puluh satu peratus kepada tujuh puluh peratus. Ini berbeza dengan naratif di luar. Naratif di luar seolah-olah penjualan. Tidak ada penjualan M A H B kepada syarikat asing. Selama ini syarikat asing memiliki sekitar dua puluh tujuh peratus. Dan inilah yang diambil alih oleh ADIA, uh, Abu Dhabi Investment Authority dan G I P.
I S பயங்கரவாத குழுவுடன் தொடர்புடைய பொருட்களை கடந்த மாதம் வைத்திருந்ததாக ஐந்து தனித்தனி குற்றச்சாட்டுகளின் கீழ் கணவன் மற்றும் மனைவி உட்பட மூன்று நபர்கள் மீது ஜோஹர் பாரு செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. முப்பத்தைந்து வயதுடைய ஃபீசோல் ஹருண், அவரது மனைவியான நாற்பத்தைந்து வயது சுஹைனி சர்வான், முப்பத்தி ஏழு வயது முகமது ஃபெர்டவுஸ் கமால் இன்சாம் ஆகிய மூவருக்கு எதிரான குற்றச்சாட்டு நீதிபதி டத்து சே வான் ஜைடி சே வான் இப்ராஹிம் முன்னிலையில் வாசிக்கப்பட்டது. அவர்கள் அனைவரும் குற்றச்சாட்டை புரிந்து கொண்டதற்கு அடையாளமாக தலையசைத்தனர். இந்த குற்றச்சாட்டு உயர் நீதிமன்றத்தின் அதிகாரத்துக்கு உட்பட்டதாக இருப்பதால் அவர்களிடமிருந்து வாக்குமூலம் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. முகமது ஃபிசோல் மற்றும் சுஹைனி ஆகிய இருவரும் தங்களது கை தொலைபேசியில் I S தொடர்பான பொருட்களையும் அவர்களது நடவடிக்கை தொடர்பான அம்சங்களையும் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டனர். கெம்பாஸ் தொழில் மைய பகுதியில் உள்ள தொழிற்சாலை ஒன்றில் கடந்த மே மாதம் முப்பதாம் தேதி நண்பகல் மணி ஒன்று பத்துக்கும் ஒன்று பதினைந்துக்கும் இடையே இக்குற்றங்களை புரிந்ததாக கூறப்பட்டது. முகமது ஃபிர்டவுஸ் தாமான் பெர்னியாகான் செத்திய ஜலான் பெர்னியாகான் செத்திய ஆறில் ஒரு தொழிற்சாலை வளாகத்திற்கு முன் மே முப்பதாம் தேதி மாலை மணி ஆறு பதினைந்து அளவில் இக்குற்றத்தை புரிந்ததாக கூறப்பட்டது. அந்த மூவரும் தண்டனை சட்டத்தின் நூற்று முப்பதாவது விதி உட்பிரிவு பி ஒன்று ஏ இன் கீழ் இக்குற்றத்தை புரிந்ததாக கூறப்பட்டது. இவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் கூடிய பட்சம் ஏழு ஆண்டுகள் சிறை அல்லது அபராதம் மற்றும் இந்த குற்றத்திற்காக பயன்படுத்தப்பட்ட சொத்துக்களையும் பறிமுதல் செய்ய முடியும். சுஹைமி முகநூலில் சுஹைமி சர்வான் மற்றும் ஏனா கென்மா என சமூக வலைதளத்தின் இரண்டு கணக்குகளை பயன்படுத்தி I S இயக்கத்திற்கு ஆதரவு வழங்கிய இரண்டு குற்றச்சாட்டுகளையும் எதிர்நோக்கியுள்ளார். இம்மூவர் மீதான குற்றச்சாட்டு ஜூலை முப்பதாம் தேதி மறுவாசிப்புக்காக செவிமடுக்கப்படும்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
நெகிரி செம்பிலான் போர்ட் டிக்சனில் ஹோட்டலில் வைத்து மனைவியை சரமாரியாக தாக்கியதாக கொண்டு வரப்பட்ட குற்றச்சாட்டை ஆடவன் மறுத்துள்ளான். போர்ட் டிக்சன் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்ட முப்பத்தி ஏழு வயது முகமது ரிடுவான் எனும் அந்த ஆடவன் கடந்த மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி காலை அந்த குற்றத்தை புரிந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஐநூறு ரிங்கிட் மற்றும் ஒரு நபர் உத்தரவாதத்தின் பேரில் அவனை பிணையில் விடுவித்த நீதிமன்றம் வழக்கு முடியும் வரை புகார்தாரருக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது என்றும் எச்சரித்தது.
வழக்கு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி மறுசெவிமடுப்புக்கு வருகிறது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் குற்றவியல் சட்டத்தின் முப்பத்தி ஐந்து இரண்டு ஏ பிரிவின் கீழ் அவனுக்கு அதிகபட்சமாக ஆறு மாத சிறை தண்டனையும் இரண்டாயிரம் ரிங்கிட்டும் அபராதமாக விதிக்கப்படலாம். பிரசவத்திற்கு பிறகு அண்மையில்தான் பத்தியம் முடிந்தவர் என்றும் பாராமல் மனைவியை அவ்வாடவன் சரமாரியாக தாக்கும் காணொலி முன்னதாக வைரலானது. அதில் முப்பத்தி எட்டு வயது அந்த பெண் கன்னத்தில் காயமடைந்து உடம்பில் பல இடங்களில் வலிக்கும் ஆளானார். துரோகம் இழைத்ததாக கூறி கணவனிடம் அந்த பெண் நியாயம் கேட்கப் போன போது தாக்கப்பட்டது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. கடந்த ஜூன் ஒன்றாம் திகதி எட்டாவது முறையாக பாங்கியில் நடைபெற்ற கிட்ஸ் காட் டேலண்ட் போட்டியில் செராஸைச் சேர்ந்த பதினாறு வயது டிவிந்திரன் ராஜு மற்றும் பன்னிரண்டு வயது அஸ்விந்திரன் ராஜு ஆகிய இரு சகோதரர்கள் சிலம்பம் விளையாடி சாதனை படைத்துள்ளனர். ஏறக்குறைய இருநூறு பேர் பங்கேற்ற இப்போட்டியில் தங்களது சிலம்பக்கலையை முன்னிறுத்தி மோஸ்ட் பொட்டன்ஷியல் என்டர்டெய்னர் எனும் விருதையும் இருபதாவது முறையாக நடைபெறவுள்ள அமெரிக்கா காட் டேலண்ட் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பையும் தன்வசமாக்கியுள்ளனர். நான்கு வருடங்களாக மலேசிய சிலம்ப கோர்வை கழகத்தில் பயிற்சி பெற்று வரும் இவர்கள் த சிலம்பம் கோவை பிரதர்ஸ் என்னும் பெயரில் பல போட்டிகளில் இணைந்து வெற்றிகளை குவித்து வருகின்றனர். இதனிடையே ஈராயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இடைவிடாத மெய்நிகர் சிலம்பம் வகுப்பின் சாதனை முயற்சியை முடித்ததற்காக மலேசிய சாதனை புத்தகத்திலும் இவர்களின் பெயர் இடம்பெற்றதும் குறிப்பிடத்தக்கது.
இரு வாரங்களுக்கு முன் தனது தாயை கொலை செய்ததாக ஆடவன் ஒருவனுக்கு எதிராக பேரா ஈப்போ மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் முப்பத்தி ஆறு வயது கே எஸ் சுகன் எனும் அந்த ஆடவனிடமிருந்து இன்று வாக்குமூலம் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. இம்மாதம் பனிரெண்டாம் தேதி காலை மணி ஒன்பது முப்பது வாக்கில் பர்சாம் தாமான் ரெஸ்து ஜெயாவில் உள்ள வீடொன்றில் அறுபது வயது எஸ் இந்திராவுக்கு மரணம் விளைவித்ததாக அவன் குற்றஞ்சாட்டை எதிர்நோக்கியுள்ளான். உத்தரவாதத்தின் பேரில் அவனை விடுவிக்க நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கவில்லை. இவ்வழக்கு விசாரணை ஆகஸ்ட் இருபதாம் தேதி செவிமடுக்கப்படும்.